4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒலிம்பிக் திருவிழா நாளைக்கு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல அதனுடைய துவக்க நிகழ்ச்சி நடக்க போகுது. ஓகே, இந்த ஒலிம்பிக்ஸ் வந்து ஒரு பெரிய வரலாறு உள்ளது. அது என்ன, அதாவது எப்ப நமக்கு கடைசியான தகவல், அதாவது முன்கூட்டிய தகவல் எது அப்படின்னு சொன்னா, நம்ம கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பிசின்னு சொல்லுவாங்க, பிஃபோர் கிறிஸ்ட். இப்ப கொஞ்சம் பிஃபோர் காமன் ஏரான்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. 776 அப்ப இருந்து நமக்கு அந்த ஒலிம்பிக்ஸ் நடந்ததுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு நமக்கு. ஆனா இப்ப இந்த மாடர்ன் ஒலிம்பிக்ஸ் சொல்றோம் இல்லையா, இந்த மாடர்ன் ஒலிம்பிக்ஸ் வந்து ஏத்தன்ஸ்ல முதல் முதல்ல 1896ல நடந்தது. அதாவது இந்த ஒலிம்பிக்ஸ் நடக்கணும் நடக்கணும், ஒலிம்பியாட் கேம்ஸ் நடக்கணும்னு தொடர்ந்து முயற்சிகள்லாம் நடந்துட்டே வருது. எப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளாக அது நடக்குது. ஆனா அதுக்கு விதை போட்ட மீண்டும், அதாவது அதுக்கு ஒரு புத்துயிர் கொடுத்த இடம் எதுன்னா அது இப்ப நடக்க போற பாரிஸ். ஓகே, அங்கதான் வந்து ஒரு 13 நாடுகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் நடக்குது. அதுலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. 1896ல முதல் இந்த ஒலிம்பிக்ஸை ஏத்தன்ஸ் நடத்தணும்னு முடிவு பண்றாங்க. இரண்டாவது ஒலிம்பிக்ஸ் பாரிஸ்ல நடக்குது. இப்ப நடக்க போற, நாளைக்கு துவக்க விழா நடக்க போற இந்த ஒலிம்பிக்ஸ் 33வது ஒலிம்பிக் போட்டிகள். அதாவது நாளைக்கு துவக்க விழா நடக்குது அப்படின்னு சொன்னா கூட ஆக்சுவலா ஏற்கனவே போட்டிகள் துவங்கிடுச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தோல்வி அர்ஜென்டினாவுக்கு ஃபுட்பால்ல. அப்படி அதனால அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. பட் அந்த ஒரு ஃபார்மலா துவக்க நிகழ்ச்சி நாளைக்கு இவங்க நடத்த போறாங்க. 33வது ஒலிம்பிக் திருவிழா அப்படின்னு சொன்னா கூட 29 தான் நடந்திருக்கு. 3 ஒலிம்பிக் போட்டிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா 1916ல நடக்க வேண்டிய ஒலிம்பிக் போட்டிகள் முதல் உலகப் போர் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. 1940, 1944 இந்த 2 போட்டிகளும் இரண்டாம் உலகப் போர்னால ரத்து செய்யப்பட்டது. அப்படிதான். ஓகே, இப்ப இது வந்து பாரிஸ்ல நடக்க போகுதுன்னா கூட பல்வேறு போட்டிகள் இருக்கிறதுனால பல்வேறு நகரங்கள், அதாவது பாரிஸ் தவிர்த்து இன்னொரு 16 நகரங்கள்ல, பிரான்ஸ் நகரங்கள்ல இது நடக்க போகுது. 206 நாடுகள் இந்த போட்டிகள்ல பங்கேற்க போறாங்க. இந்தியாவில இருந்து 117 பேர் இந்த போட்டிகள்ல பங்கேற்கிறாங்க. நமக்கு இந்தியா என்னன்னா கடந்த முறை 7 பதக்கங்களோட திரும்பிச்சு. சுகமான விஷயம்னா 48வது இடம் இந்தியாவுக்கு. அமெரிக்கா தான் முதல் இடம். 39 தங்க பதக்கங்களோட 113 பதக்கங்களை மொத்தமா பெற்று முதலிடம். சீனா வந்து 38 தங்க பதக்கங்கள், மொத்த பதக்கங்கள் 89, இரண்டாவது இடம். ஜப்பான் 27 தங்க பதக்கங்களோட மொத்தம் 58 பதக்கங்களை பெற்று அது மூன்றாவது இடம். இந்த முறை 117 பேர் இந்தியாவிலிருந்து போறாங்க. அவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இரட்டை இலக்கத்துல நாம அங்கிருந்து பதக்கங்களை பெற்று வர வேண்டும் அப்படிங்கிற இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க.
அதாவது சரி, யாருக்கு பதக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் நமக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கக்கூடியவர்னு பார்த்தோம்னா கடந்த முறை ஈட்டி எறிதல்ல ஜாவ்லின் த்ரோல தங்கப்பதக்கம் வாங்கின நீரஜ் சோப்ரா நல்ல ஃபார்ம்ல இருக்கார். அவருக்கு சின்ன சின்ன அவருக்கு காயமாயிருச்சு, அதெல்லாம் இருந்தால் கூட இந்த கடந்த சில ஆண்டுகள் நடந்த போட்டிகள்ல அவர் கொஞ்சம் நல்லாவே அவர் ஈட்டி எரிஞ்சிருக்காரு. அதனால மீண்டும் ஒரு வாய்ப்பு. இந்த ஒலிம்பிக்ஸ் வரும்போது தன் நாட்டுக்காக ஒரு பதக்கம், அதுல சில விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அதுல கூடுதல் ஒரு முயற்சியை அவங்க வந்து செய்வாங்க. அது மாதிரி நீரஜ் சோப்ராவும் செய்வாரு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி வழக்கம் போல ஹாக்கி. ஆனா ஹாக்கி கடந்த சில ஆண்டுகள்ல அவங்களுடைய போட்டிகள்ல ஒரு அதாவது வெற்றி தோல்வின்னு மாறி மாறி அவங்க வாங்கியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இருந்தாலும் வழக்கமா ஹாக்கி நமக்கு. அதே மாதிரி பேட்மிண்டன்ல PV சிந்து, இது போன்ற ஒரு அனுபவம் வாய்ந்த விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஓகே, அதனால இலக்கு இரட்டை இலக்கம் அப்படிங்கிறத நிர்ணயிச்சு இன்னைக்கு அங்க இந்திய வீரர்கள் களமிறங்குறாங்க. வழக்கம் போல நாம் அவங்களை உற்சாகப்படுத்துவோம். அதே நேரத்துல போட்டியில் யார் வெற்றி பெற்றாலும் சரி, அதை போட்டியாக பார்ப்பது என்ன, பதக்கங்களை வெல்பவர்களை நாம் உற்சாகப்படுத்துவது. தொலைக்காட்சியை பார்த்தால் கூட நாம் வீட்டில் உட்கார்ந்து கூட கைதட்டி நம்ம வந்து பார்க்கலாம். அதுல எந்த விதமான வெறுப்புணர்வு இல்லாம, எந்த நாட்டின் மீதும் எந்த அணியின் மீதும் எந்த விளையாட்டு வீரர் மீதும் எந்த வெறுப்பு உணர்வு இல்லாம நாம பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இந்த திருவிழாவை நாம தொடர்ந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்தியாவோட இலக்கும் நிறைவேறட்டும், ஒரு சூப்பரான ஒலிம்பிக்ஸும் நடந்து முடியட்டும். ஓகே, தொடர்ந்து நம்ம இதை அப்டேட் பண்ணிட்டே இருப்போம், பார்ப்போம் நம்ம.